Day 29 Bigg Boss Tamil season 9. Day 29 எடுத்தோடனே வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் போன 124 ஹவர்ஸ் ஆகுது. அப்படியே ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கோசிப் இங்கேயும் அங்கேயும் சின்ன சின்ன கோசிப் போய் அந்த கோசிப் முடிஞ்சு பிக் பாஸ் வந்து என்ன செஞ்சாருன்னா super deluxe house no more அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிஞ்ச கேப்டன்சி டாஸ்க். கேப்டன்சி டாஸ்க் வந்து 4 ஒயிட் கார்டு மெம்பர்ஸ் மட்டும் தான் பண்ணணும் அப்படின்ட்டு அதில் வந்து Divya Ganesh ஜெயிச்சிட்டாங்க. வலை வீசு வலை வீசல. அது முடிஞ்சிட்டு nomination, first open nomination in Bigg Boss 9. Majority Paru and Diwakar. இவங்க வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் தவிர கனி தவிர எல்லாருமே வந்துட்டாங்க எக்ஸப்ட் சுபிக்ஷா. அப்புறம் வந்து எனக்கு வந்தால் ரத்தம் உனக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்னு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. அது எப்படின்னா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் பயங்கரமாக வந்தாங்களா, அதை ஃபாலோ பண்ணாங்களா இல்லையா, அவங்ககிட்ட என்ன பண்ணாங்க எந்த பண்ணல அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு எல்லாரும் வந்து அட்டாக் பண்ணாங்க அவங்கள. எஸ்பெஷலி இந்த மெயின் எபிசோடில் வந்து பாரு ஒரு பெரிய தப்பு செஞ்சு அந்த தப்புலேருந்து மற்றவங்கள மாட்டி விட பார்க்குறாங்க. அவங்க செஞ்ச தப்பை அவங்களே தான் தண்டோரா போட்டு அடித்து சொல்லிக்கிறாங்க. குவாய்ட்டாக இண்டிவிஜுவலாக சொன்னாலும் அதை போய் என்ன பண்ணணும், பெருசாக எல்லாருக்கும் முன்னாடி போட்டு உடச்சி மற்றவங்கள வந்து தப்பு, அவங்க சொல்ல வர தப்பு அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு ஹைலைட்ஸில் மெயினாக இதுதான்.